உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் பாஸ் பண்றோம். நாலு வருடங்கள் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, லேப்டாப் அப்படிங்கிறத நிப்பாட்டி வச்சீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுப்பதற்கான அந்த அங்கீகாரம், அதுக்கான ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் எல்லாத்தையுமே நாங்க பல நிறுவனங்களிடமிருந்து கொட்டேஷனா வாங்கிட்டு இருக்கோம். அடுத்த வருடம் மார்ச் மாதத்திற்குள் இந்த பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கும் நாங்க லேப்டாப் கொடுத்து முடித்து விடுவோம் அப்படின்னு சொல்றீங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னா, விடுபட்ட இந்த மாணவ மாணவிகள் இல்லாட்டி ஆசையுடன் இருந்த அந்த மாணவ மாணவிகள், நீங்க லேப்டாப் கொடுக்க மாட்டீங்க, டேப்லெட் தான் கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க. டேபும் இல்லை லேப்டாப்பும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களை மன்னித்து விடுவார்களா? அவங்களுக்கும் வயது பதினெட்டு ஆகுமே, அவங்களுக்கு மட்டும் என்ன பதினஞ்சு பதினாலு பதிமூணு பன்னிரெண்டுன்னு குறைஞ்சிக்கிட்டா போகும்? அவங்களுக்கும் கூடிக்கிட்டு தானே இருக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர் எப்படி நினைச்சிட்டு இருப்பாங்க, என் குழந்தைக்கு ஒரு லேப்டாப் கிடைச்சிரும், என் குழந்தைக்கு கண்டிப்பா ஒரு மடிக்கணினி கிடைச்சிருச்சுன்னா அவன் லைஃபை அவன் செட்டில் ஆயிடுவான், ஒரு விதம் படிச்சிருவான், ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா மாறி இருப்பான், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா மாறி இருப்பான், அவன் ஒரு சிவில் இன்ஜினியரா மாறி இருப்பான், அவனால் ஏதாவது ஒரு விஷயம்.